தமிழினத்தை ஒன்றுபடுத்துதல் முதன்மை நோக்கமாக இக்கழகத்திற்கும் இவ்விழாவிற்கும் முதன்மை நோக்கமாக அமைகிறது.
நீங்கள் இந்த கம்பன் கழகத்தின் ஊடாக பல்வேறு தமிழ் இலக்கிய இலக்கண பணிகளை நிகழ்த்தி வருகின்றீர்கள்.
தமிழ்தாயை உலகறிய செய்வதுதான் கம்பன் விழாவாக இருக்கும் என்பதுதான் நான் பார்க்கின்றேன். இன்னும் எண்ணற்ற இலக்கியங்களை கற்றுக்கொண்டு தான் இருக்கின்றோம்.
யாழ்ப்பாணத்திலே பத்தாயிரம் கவிதைகளை வெளியிட்டு அங்கு உள்ள மாணவர்கள், யாழ்ப்பாணத்திலே உள்ள மாணவர்கள் அவர்கள் எழுதிய கவிதைகள் ஆயிரம் ஆயிரம் விருத்தங்களை தொகுத்து பத்து நூட்கள் யாழ்ப்பாணத்திலே வெளியிடப்பட்டது.
இலக்கியம் பல இலக்கியம் இருக்கலாம், தமிழில் எண்ணற்ற இலக்கியம் தோன்றிக் கொண்டிருக்கலாம். ஆனால் இலக்கண நூல்கள் இவ்வளோ இருக்கு என்பது நாம் அதை கற்றுக்கொண்டிருக்கும் போது மிகவும் இன்னும் ஆர்வம் மேலிட்டே காணப்படுகிறது.
தொல்காப்பியம் சொல்லுகின்ற யாப்பு என்ற ஒரு பகுதிக்கு தனி நூலாக யாப்பெரும் களம் வந்தது. அந்த யாப்பெரும் களம் தான் மொத்த யாப்புக்கான கருவூலம்.
கம்பன் கழக விழா France நாட்டிலே வரும் இருபத்தெட்டாம் தேதி நடைபெறப் போகின்றது. இந்த விழாவில் பெரும் தமிழ் ஆற்றலாளர்கள் வருகை தந்து பங்கு பெற்ற இருக்கின்றார்கள். இது பற்றிய முழுமையான விவரங்களை இப்பொழுது நாங்கள் பெற்றுக்கொள்ளப் போகின்றோம். வணக்கம் மரியாதைக்குரிய பாட்டரசன் அவர்களே.
வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் நெய்தல் நாடான் அவர்களே.
வணக்கம்.
தங்கள் இருவரையும் இப்படி ஒரு சந்தர்ப்பத்திலே சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. எந்த ஆண்டும் செப்டம்பர் மாதத்தில் வருகின்ற இருபத்தேழு அல்லது இருபத்தெட்டாம் தேதிகளில் இந்த கம்பன் விழா France நாட்டில் நடைபெறும். இதனை நினைவில் கொள்ளுங்கள் என்று சற்று முன்னர் எனக்கு கூறிக்கொண்டார். ஆகவே இந்த கம்பன் விழா எவ்வாறு நடைபெறப் போகின்றது, என்னென்ன விடயங்கள் எல்லாம் உள்ளடக்கப்படுகின்றன என்பது பற்றிய ஒரு முழுமையான விவரத்தை பாட்டரசர் அவர்களே நீங்கள் தர வேண்டும்.
கம்பன் கழகம் தன்னுடைய இருபத்தி நான்காம் ஆண்டு கம்பன் விழாவை இம்மாதம் இருபத்தி எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று மணியிலிருந்து எட்டு மணி வரை நடைபெற உள்ளது. இருபத்தி நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து இந்நிகழ்ச்சி பிரெஞ்சு மண்ணிலே நடந்து வருகிறது. இந்நிகழ்வின் முதன்மை நோக்கம் தமிழினத்தை ஒன்றுபடுத்துதல் முதன்மை நோக்கமாக இக்கழகத்திற்கும் இவ்விழாவிற்கும் முதன்மை நோக்கமாக அமைகிறது. இரண்டாவது, மொழியை இளையவர்களுக்கு பரப்புதலும் தமிழ் இலக்கியங்களை அதை சார்ந்த பாவலர்களுக்கு ஓதுவித்தலும் இரண்டாவது நோக்கமாக கொண்டு இந்த அமைப்பு இயங்குகிறது ஐயா.
நீங்கள் இந்த கம்பன் கழகத்தின் ஊடாக பல்வேறு தமிழ் இலக்கிய இலக்கண பணிகளை நிகழ்த்தி வருகின்றீர்கள். பலரை இங்கே கவிதை என்கின்ற அந்த துறைக்குள் ஈடுபட வைத்திருக்கின்றீர்கள். நான் பலரை சந்தித்திருக்கின்றேன். அவர்களுக்கெல்லாம் நீங்கள் தான் குருவாக விளங்கி கொண்டிருக்கின்றீர்கள். அந்த பணியை எவ்வாறு நீங்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றீர்கள் என்பதை கொஞ்சம் எடுத்துக் கூறுங்கள்.
பிரெஞ்சு மண்ணிற்கு வந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இங்கு மரபு கவிதை எழுதுகின்றவர்கள் யாரும் இல்லை. ஆக மரபு கவிதையை ஒரு கவியரங்கம் நடத்த வேண்டுமானால் நான் ஒருவன் மட்டும் இருந்து எப்படி நடத்துவது? ஆக இதை கற்றுக் கொடுக்க வேண்டும் அப்போது சிந்தித்தது. அது இப்போதுதான் நிறைவு நிறைவு பெற்றிருக்கிறது. உலகம் முழுவதுமே இப்போது ஊடகத்தின் வழியாக, ஜூம் வழியாக உலகம் முழுவதுமே யாப்பிலக்கணத்தை நான் வாரந்தோறும் நடத்தி வருகிறேன். அதிலே எண்ணற்ற மாணவர்கள் நல்ல பயிற்சி பெற்றிருக்கிறார்கள். நல்ல சிறப்பாக, அதாவது ஆசிரியரை விஞ்சுகின்ற அளவிற்கு பயிற்சி பெற்றிருக்கிறார். அது உதாரணம் என் அருகே இருக்கின்ற என்னுடைய அமைப்பின் செயலாளர், என்னுடைய மாணவர். அதனால்தான் அவரை வந்து நான் செயலாளராக போட்டேன். இந்த மாணவர்கள் ஆசிரியருடைய நெறியை கொண்டு செல்வார்கள் என்பதற்காக அவரை போட்டேன். இவர் என்னிடம் யாப்பிலக்கணத்தை பயின்று என்னையும் விஞ்சுகின்ற அளவுக்கு புகழ் பெற்றவர்.
ஒரு ஆசிரியர், ஒரு குருவாக இருக்கக்கூடியவர் தன்னுடைய மாணவரை அவரை அருகிருத்தி பாராட்டுவது என்பது இலகுவான விடயம் அல்ல. அதற்கு மிக சிறப்பான மனசு வேண்டும். அந்த மனது தங்களிடத்தில் இருப்பதை தங்களுடைய பேச்சில் இருந்து அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் அதே நேரம் நெய்தல் நாடான் அவர்களே, உங்களை நான் பல்வேறு இடங்களில் பார்த்திருந்தாலும் கூட இந்த கம்பன் கழகத்தில் பார்க்கின்ற பொழுது இன்னொரு விதமாக உங்களிடத்தில் கேள்விகள் கேட்க ஆசைப்படுகின்றேன். கம்பன் கழகத்தோடு உங்களுடைய பயணம் எப்படி?
பிரெஞ்சு மண்ணிற்கு வந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்தோடிவிட்டது. பத்தாண்டுகள் இந்த கம்பன் கழகத்தினூடாக ஐயாவோடு அவருடைய இலக்கண யாப்பு இலக்கணத்தை கற்றுக்கொண்டு மரபு கவிதை எழுத வேண்டும் என்கிற ஆர்வத்தில் அந்த தளத்திற்கு வலைத்தளத்தில் ஐயாவோடு பயணித்து இன்று யாப்பிலக்கணத்தை கற்றுக்கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் தமிழ் மொழி வளர்ப்பது என்பது, அதாவது ஒரு இப் நெகிழ்வாக இருக்குது எப்படின்னு சொன்னால், தமிழ் தாய் குடிகொண்டுள்ள உள்ளத்தால் ஒரு ஆசிரியர் மாணவரை அருகிருத்தி வாழ்த்துவது என்பது சாதாரண விடயம் இல்லை. அதற்கு முதல் தலை வணங்குகிறேன் ஐயா, மிக்க மகிழ்ச்சி. இன் அவை சொன்னது போல கற்றது கைமண் அளவு கல்லாது உலகளவு என்றது போல கிட்டத்தட்ட இந்த தளத்தில் கம்பன் கழகத்தில் கம்பன் விழா என்கின்ற ஒன்றை தாண்டி கம்பனுடைய புகழ் கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்பது போல இன்றைய கம்பன் ஒரு பேரிலக்கியத்தை கொடுத்து அறம்பொருள் இன்பம் வீடு பேரென்கின்ற ஒரு நாற்பொருளையும் பாடக்கூடிய பெரு பேரிலக்கத்தை கொடுத்தது மட்டும் இல்லாமல் தமிழ் இலக்கணத்தில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று இலக்கண நூல்களை இலக்கண நூல்களினுடைய கற்றலை நாம் இந்த கம்பன் கழகத்தினூடாக ஐயா உலகம் பூராவும் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பது, இலக்கியம் பல இலக்கியம் இருக்கலாம், தமிழில் எண்ணற்ற இலக்கியம் தோன்றிக் கொண்டிருக்கலாம். ஆனால் இலக்கண நூல்கள் இவ்வளோ இருக்கென்பது நாம் அதை கற்றுக்கொண்டிருக்கும் போது மிகவும் இன்னும் ஆர்வம் மேலிட்டே காணப்படுகிறது. அந்த வகையிலே கம்பன் விழாவில் தொடர்ச்சியாக அடியேனை இந்த கம்பன் கழகத்துள் ஏற்று இப்படி ஒரு விழாவை சிறப்பித்து செய்ய வேண்டும் என்பது, கம்பன் விழா என்பது வந்து கம்பன் விழாவல்ல, அது தாய் தமிழ் தாயினுடைய வளர்ச்சி தான். தமிழ் தாயை உலகறிய செய்வது தான் கம்பன் விழாவாக இருக்கும் என்பதுதான் நான் பார்க்கின்றேன். இன்னும் எண்ணற்ற இலக்கியங்களை கற்றுக்கொண்டு தான் இருக்கின்றோம். அடிப்படையில் இருந்து அறிவறியிலிருந்து இன்னும் சொல்லப்போனால் ஒரு பெருமை எந்த எந்த மேடையிலையும் சொல்வது, கம்பன் விழாவன்று தான் என்னுடைய மகள் பிறந்தார், இருபத்தி ஏழு செப்டம்பர் இருபத்தி ஏழு. அதே அந்த இது தொடர்ச்சியாக இன்று இன்றும் வீட்டில் ஒரு நிகழ்வு நடக்க இருக்கிறது. அதுக்கு அவர் ஐயா கேட்டது, பையனை கூட்டிகிட்டு வரலையா அப்படின்னு. அந்த இடத்தில் த தமிழன்னை தான் இருந்து அப்படியான ஒரு செயல்பாட்டை செய்கிறார். இந்த விழா சிறப்புற வேண்டும் என்கிறது, மென்மேலும் வளர வேண்டும் என்பதுதான். தமிழர்கள் எல்லாரும் ஒன்று கூடி தமிழ் என்கின்ற தமிழ் தாயின் அடியின் கீழ் ஒன்று கூடி விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்பதுதான் மகிழ்ச்சியான.
நல்லது. அதாவது நீங்கள் சொல்கின்ற பொழுது தமிழ் தாய், நாங்கள் தமிழ் பேச பேச தமிழ் தாய் மகிழ்ச்சி அடைகின்றாள் என்பதை நாம் எல்லோரும் மனதிருத்திக் கொள்ள வேண்டும். தமிழ் பேசுதல் என்பது இழிவன்று. இன்று புலம்பெயர்ந்த தேசங்களில் நாங்கள் France நாட்டில் இருக்கின்றோம். France நாட்டிலும் அவ்வளவு குறைவாக கூற முடியாது. இளையோர்கள் தமிழை கற்கின்றார்கள், தமிழை பேசுகின்றார்கள், தமிழில் ஆற்றல் உள்ளவர்களாக வளர்ந்து வருகின்றார்கள். ஆனால் இந்த Germany, சுவிட்சர்லாந்து, நோர்வே, டென்மார்க் போன்ற நாடுகளுக்கு சென்றால் அங்கே இளையவர்கள் அந்த நாட்டு மொழியில் எங்களோடு பேச மாட்டார்கள். எங்கள் தமிழில் அந்த தமிழ் தாயை மகிழ்ச்சிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார்கள். அந்த இளையோர்களை எல்லாரும் நாங்கள் வாழ்த்துவோம், பாராட்டுவோம். அவர்களெல்லாம் இதிலே ஆர்வம் கொண்டு உங்களிடத்தில் இந்த இலக்கண இலக்கியங்களை தெளிவுறக் கற்று தமிழ் மெல்லச் சாகும் என்று யாரோ ஒருவர் சொன்னதை மெய்ப்பிக்காமல் தமிழ் வாழும், தமிழை வாழ வைப்போம் என்று இந்த புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இளையோர்கள் உறுதி பூண வேண்டும். அந்த இளையோருக்கான பணியையும் நீங்கள் ஆற்றி வருகின்றீர்கள் என்பதை அறிந்திருக்கின்றேன். பல நூல்களை நீங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே, அதாவது கம்பன் விழா நடைபெறுகின்ற நாளில் வெளியிட இருப்பதாகவும் அறிகின்றோம். அது பற்றி சொல்லுங்கள் ஐயா.
பயிலரங்கத்திலே பாவலர் பயிலரங்கம் என்று ஒரு முகநூல் குழுமம், அதை நடத்துகிறேன். அதன் வழியாகத்தான் மாணவர் உலகம் முழுவதும் வந்து சேர்ந்தார்கள் பயிலரங்கத்திலே. அங்கு அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற பயிற்சிகள் தொகுத்து நூலாக்கம் செய்வதை ஒரு மரபாக வைத்திருக்கிறார்கள். ஒரு சாதனை என்று கூட சொல்லலாம். ஒரு முகநூல் குழுமத்தில் மரபு கவிதையில் ஐம்பதாயிரம் கவிதைகளை என்னுடைய மாணவர்கள் முகநூல் குழுமத்தில் எழுதியிருக்கிறார்கள். அந்த ஐம்பதாயிரத்தில் முப்பதாயிரம் விருத்தங்களை இதுவரை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். சென்ற ஆண்டு நெய்தல் நாளனோடு நான் சென்று புதுவையில் நான் பிறந்த ஊரில் இருபதாயிரம் கவிதைகளை வெளியிட்டோம். மாணவர்களுடைய நூட்கள் ஒவ்வொருவரும் ஆயிரம் ஆயிரம் கவிதைகள், இருபது மாணவருடைய நூட்களை வெளியிட்டோம். விருத்தம் ஆயிரம் அவரவருடைய பெயரில். இந்த ஆண்டு நான் இலங்கை சென்று யாழ்ப்பாணத்திலே பத்தாயிரம் கவிதைகளை வெளியிட்டேன். அங்கு உள்ள மாணவர்கள், யாழ்ப்பாணத்திலே உள்ள மாணவர்கள் அவர்கள் எழுதிய கவிதைகள் ஆயிரம் ஆயிரம் விருத்தங்களை தொகுத்து பத்து நூட்கள் யாழ்ப்பாணத்திலே வெளியிடப்பட்டது. ஆக இதுவரை முப்பதாயிரம் கவிதைகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்னும் அது எழுதப்பட்டு சிலருக்கு பொருளாதாரம் இல்லாத காரணத்தால் சிலது தங்கி இருக்கிறது. அவைகளையெல்லாம் நாங்கள் எங்களுடைய கழகத்தின் சார்பாக பொருள் கொடுத்து அதை வெளியிடுவதற்கான சிந்தனை வைத்திருக்கிறோம். இப்போது வெளி இங்கே நம்ம நம்மை சுற்றி இருக்கின்ற நாடுகள் Germany, London, Switzerland, Denmark, இங்குள்ள மாணவர்கள் எல்லாம் இந்த ஆண்டு அவர்கள் எழுதிய நூட்களை வெளியிடுகிறார்கள். சுவிட்சர்லாந்தை சேர்ந்த பாவலர் மணி சரளா விமலராசா அவர்கள் எழுதிய அருட்பாவை, அவர்கள் எழுதிய வெண்பா சோலை, அதே சோலை, அதே விமலராஜா எழுதிய வெண்பா சோலை, Germany யைச் சேர்ந்த பாவலர் மணி ரஞ்சினி சந்திரமோகன் அவர்கள் பெயரை நான் பொதுவாக ஒரு காரியம் செய்வேன்.
ம் அதே சரளா விமலராஜன் ரஞ்சினி
பிறமொழி பெயர்களை மெல்ல நான் தமிழாக்கி விடுவேன். அது நான் வலிந்து செய்வதல்ல, மெல்ல மெல்ல மெல்ல.
அவர்கள் விரும்பவும் மெல்ல.
ஏன்னா பெயரை மாற்றுவது சிலருக்கு உடன்பாடு இருக்காது.
ம் ம்
ஆனால் மெல்ல மாற்றுகின்ற சொல்லி அவர்களை நான் மாற்று. அப்ப இவர்கள் பெயர் ரஞ்சினி சந்திரமோகன் இவங்க எழுதி கொண்டு ரஞ்சினியும் பிறமொழி, சந்திரமோகனும் பிறமொழி. அதனால் அதை தமிழாக்கம் செய்கின்ற போது சந்திரமோகன் என்பதை நிலவழகன் என்று மொழிபெயர்த்து அவர்களுக்கு புனைப்பெயர் சூடி அவர்கள் இந்த ஆண்டு நான்கு நூட்கள் வெளியிடுகிறார்கள்.
நிலம் ஓ நிலவளம்
இதுதான் அவர்கள் எழுதிய பயிலரங்கத்தில் எழுதிய முதல் பயிற்சி. அகவல் நூறு எழுத வேண்டும், இதுதான் முதல் பயிற்சி. இதில் வெற்றி பெற்றால் அடுத்தது அவர்களுக்கு வெண்பா பயிற்சி. வெண்பா பயிற்சியிலே வெற்றி பெற்றால் இதுபோல அவர்கள் எழுதிய வெண்பாக்களை தொகுத்து நூலாக்குவோம். அடுத்து ஆயிரம் விருத்தங்கள் பெரும் பெரும் மலையாக இருக்கும். ஆயிரம் ஏதோ ஒன்று ரெண்டு ஆண்டுகள் பயிற்சி அது. அந்த ரெண்டு ஆண்டுகளும் எழுதிய ஆயிரம் விருத்தங்கள் நிலவழகினுடைய நிலவழகனுடைய ஆயிரம் விருத்தங்களும் இப்போது வெளிவருகிறது. பூம்பொழில் என்று உதிரி கவிதைகள் தொகுத்து மொத்தம் பாவலர் மணி நிலவழகன் அவர்கள் இந்த ஆண்டு நான்கு நூட்களை வெளியிடுகிறார்கள். ஆஸ்திரேலியா நாட்டிலிருந்து வெற்றி செல்வி மணி பாவலர் மணி வெற்றிச்செல்வி அவர்கள் தன்னுடைய இரண்டாவது பகுதியாக விருத்தம் ஆயிரத்தை வெளியிடுகிறார்கள். இது நிறைய நடக்கிறது. இங்கு உள்ள ஒரு இங்கே பிரெஞ்சு நாட்டிலே சேர்ந்த மரபு பாமணி அருணாச்சலம் அவங்க தான் என்னுடைய முதல் மாணவி. என்னிடம் ஒரு பதினைந்து ஆண்டுக்கு முன்னாடி எம்ஏ படிக்க போவதாக சொல்லி நன்னூல் கேட்டு ஐயம் கேட்டு வந்தவர்கள். நன்னூலிலே சில ஐயங்கள் வேணும் சொல்லுங்கள் ஐயா சொன்ன உடனே அவர்கள் அதை தொடர்ந்து அப்படியே யாப்பை பயின்று அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து நூற்கள் இந்த பத்து ஆண்டுகள் யாப்பில் எழுதியிருக்கிறார்கள். ஆக இந்த ஆண்டு அவருடைய வெண்பா இருநூறு என்ற ஒரு நூல் பாவ மரபு மாமணி அருணா செல்வத்துடைய நூலும் வெளிவருகிறது. எங்களுடைய நூல்கள்லாம் அடுத்த இருபத்தைந்தாம் ஆண்டிலே பாவலர் நெய்தல் நாடன் நூல், என்னுடைய நூல் எல்லாம் எங்களுக்கு நிறையா இருக்குது. மாணவர்களுடைய வெளியிடுவதே முதன்மை என்பதால் எங்களுக்கு அது காலம் இல்லாத காரணம் என் நூல் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நூட்கள் இருக்குது நான் எழுதி வைத்திருக்கிறேன். இலக்கு இப்போ நான் பாடம் நடத்துகிறேனே யாப்பெரும் களம், அதுக்கு பேருரையாக நான் எழுதி கொண்டு வருகிறேன். இது வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு பக்கங்கள் யாப்பெரும் களத்திலே முதல் கால் பகுதிக்கு எழுதியிருக்கிறேன். இன்னும் மூன்று பகுதி இருக்கிறது. அதையெல்லாம் தொகுத்தால் பிற்கால மாணவர்கள் இந்த யாப்பெரும் களத்திலே இப்போது இந்த பிரெஞ்சு மண்ணிலே எழுதப்படுகின்ற இந்த நூல்தான் பிற்கால மாணவர்களுக்கு யாப்புக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். அதனால் அதில் எழுதுவதிலே நான் மிகவும் கவனம் கொள்கிறேன். ஒரு சிறு பிழை கூட வந்துவிடக்கூடாது. இறை அருள் இருந்தால்தான் அதை எழுத முடியும். ஏன்னா தமிழில் உள்ள எல்லா பாடல்களுக்கும் இன்னும் இலக்கணம் நூல் எழுதப்படவில்லை. இதுவரை இந்த இரண்டாயிரம் ஆண்டுகளில் தொல்காப்பியத்திலிருந்து இன்று வரை, அதுக்கப்புறம் தொல்காப்பியத்துக்கு பிறகு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு யாப்பெருங்களம், தொல்காப்பியம் சொல்லுகின்ற யாப்பு என்ற ஒரு பகுதிக்கு தனி நூலாக யாப்பெருங்களம் வந்தது. அந்த யாப்பெருங்களம் தான் மொத்த யாப்புக்கான கருவூலம். நாம் இன்று தமிழில் உள்ள எல்லா பாக்களுக்கும் உள்ள கருவூலம் யாப்பெருங்களம் தான். அதை வைத்துத்தான் நம்ம எழுதுறோம். அதில் உள்ள செய்திகள் கூட இந்த ஆயிரம் ஆண்டுகளில் யாப்பெருங்களம் எழுதப்பட்டு ஆயிரம் ஆண்டுகளாவது, தொல்காப்பியம் இரண்டாயிரம் ஆண்டுகளாவது, இந்த ஆயிரம் ஆண்டுகளில் யாப்பெரும் களத்தினுடைய செய்திகள் ஐம்பது விழுக்காடுகள் தான் என் வரை வந்திருக்குது. இன்னும் ஐம்பது வரவில்லை. காரணம் தெரியவில்லை. எப்படி என்ன என்ன அதுக்கான உரை இருக்கிறது, உரையை புரிந்து கொள்ள முடியவில்லை. நான் கூட வருவதற்கும் பேசினேன். நாற்பது ஆண்டுகால ஆராய்ச்சியில் இப்போதுதான் ஒரு பாட்டுக்கு இலக்கணம் கண்டுபிடிக்க முடிந்தது. நாற்பது ஆண்டு காலமாக ஒரு பாட்டுக்கு நான் இலக்கணம் தெரியாமல் மூளை குழம்பி போய் பல லீவு விடுமுறை கிடைக்கின்ற போதெல்லாம் அதை தான் எடுத்து ஆராய்ச்சி பண்ணுவேன். நாங்கள் எல்லாம் இந்த நேர்கோட்டிலே ஆராய்ச்சி பண்ணி கொண்டிருந்தேன். நேர்கோட்டு, பாட்டுடைய நேர்கோடு இருக்குல்ல, தட்டை இப்படி இருக்குது, ஒரு பாட்டு சொற்கள் இப்படி அடுக்கப்பட்டு இருக்கும். இதிலே ஓரொலியை தேடிக்கொண்டு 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 நாற்பது ஆண்டுகள் ஓடிடுது. ஆனால் அவர்கள் இந்த நேர்கோட்டிலே ஒளியை வைத்திருக்கிறார்கள். ஓரொலி என்ற ஒரு பாட்டை ஓர் வரிக்கு இப்படி பார்க்காமல் இப்படி பார்த்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வரிக்கும் கீழே கீழே எப்படி அதை கண்டுபிடிக்க முடியும்?
கண்டுபிடிக்க முடியாதுங்க ஐயா. இப்படிதானே பாட்டு எழுதுவோம், இப்படிதான் தேடுவோம், ஓரொலி இப்படிதான் தேடுவோம். தேடி தேடி ஒரு இரண்டு வாரத்துக்கு முன்புதான் அதை கண்டுபிடித்த, இப்படி இருக்கிறது ஓரொலின்னு. ஆக இந்த ஆயிரம் ஆண்டுகள் கழித்து ஓரொலிக்கான செய்தியை இந்த பிரெஞ்சு மண்ணு தான் உலகத்துக்கு கொடுக்குது. அது இறைவன் திருவருள், கம்பன் திருவருள், தமிழன்னை திருவருள். என்னுடைய அறிவு என்று சொல்வதற்கு இங்கு ஒண்ணுமே இல்லை. காரணம், இதை கண்டுபிடிப்பதற்கு அவர்கள் கொடுத்த அறிவை வைத்தான் கண்டுபிடிக்க முடியும். உரையாசிரியர் கொடுத்த அறிவை வைத்துத்தான் இந்த இப்படி ஓரொலி, இந்த பார்வைதான் மாறிச்சே தவிர மூலமெல்லாம் அங்கே தான் இருக்குது. பார், நான் பார்த்த பார்வை இப்படி பார்த்த பார்வை இப்படி பார்த்தேன். ஆனா இதை கூட இந்த ஆயிரம் ஆண்டுகள் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்திருக்கிறதே என்பதுதான். ஆக என்னன்னா, இன்னும் ஐம்பது விழுக்காடுகள் மரபு இலக்கணத்துடைய பாடங்கள் உலகுக்கு வர வேண்டும். அது இறைவன் திருவருளால் நம்மால் முடிந்த அளவுக்கு செய்வோம்.
அதாவது பாட்டரசரோடு நாங்கள் மணிக்கணக்கல்ல நாட்கணக்காக பேசலாம் என்பதற்கு தங்களுடைய இந்த சிறிய உரை காரணமாக அமைகிறது. நான் யோசித்துக் கொண்டிருந்தேன், இது தொடர்ச்சியாக நிகழ்த்தப்பட வேண்டிய விடயம். பிரெஞ்சு மண்ணிலே தமிழ் எப்படி எப்படி எல்லாம் வாழ்கிறது. இப்பொழுது பாருங்கள், இந்த நூல்கள் எல்லாம் நீங்கள் தொகுக்கின்றீர்கள். ஒவ்வொரு மாணவரும் ஒவ்வொரு நூல் அவர்கள் அந்த தகுதிக்கு வந்தவுடன் நூலை எழுத வேண்டும் என்று நீங்கள் போதிக்கின்றீர்கள், அவர்களுக்கு உற்சாகம் கொடுக்கின்றீர்கள், அதற்கான பணிகளை எல்லாம் செய்து கொடுக்கின்றீர்கள். இதுவும் மிக உயர்ந்த தமிழ் பணி. உங்களுடைய இருபத்தெட்டாம் தேதி நடைபெறப் போகின்ற கம்பன் கழகத்தின் இருபத்து நான்காவது ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெறும் என்பதில் எந்த விதமான அச்சமும் இல்லை, எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த விழா சிறப்பாக நடைபெற எங்களுடைய எம் தமிழ் ஊடகத்தின் சார்பிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நேரத்தில் அடுத்த ஆண்டு கம்பன் கழகம் பிரான்சினுடைய வெள்ளி விழா ஆண்டு. இந்த வெள்ளி விழாவை மிக சிறப்பாக எல்லா நாட்டில் இருந்தும் மக்கள் வந்து கலந்து கொள்ளக்கூடியதாக அந்த விழாவை ஏற்பாடு செய்ய வேண்டும்.
உண்மைதான்.
அதிலே ஒத்துழைப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் என்ற செய்தியையும் இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி ஐயா. குறிப்பாக இந்த ஆண்டிலே நாங்கள் புதியதாக ஒரு செயலை இணைத்திருக்கின்றோம். இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அது நிறைவாக நடக்கப்பட வேண்டும் என்பதற்காக முதல் முயற்சியாக பத்து அகவையிலிருந்து இருபது அகவை உடைய இளையவர்களை, செல்வர்களை, செல்விகளை இந்த ஆண்டு நாங்கள் மேடைக்கு ஏற்றுகிறோம் முதல் முறையாக. அந்த நிகழ்வு சற்று குறைவாக இருந்தால் கூட பரவாயில்லை. அவர்கள் ஐந்து நிமிடம் பேசுவார்களா, பத்து நிமிடம், ரெண்டு நிமிடம் பேசுவார்களா என்று கூட எனக்கு தெரியாது மாணவர்கள். அதனால் அவர்களை இந்த ஆண்டு இளையோர் அரங்கம் என்ற ஒரு பெயரிலே அவர் நான்கு பிள்ளைகள் இந்த ஆண்டு பயணிக்கிறார்கள். இது அடுத்த ஆண்டு கூடுதலாகவும் இன்னும் சிறப்பாகவும் நடத்தப்படும். இது ஒரு முக்கியமான செய்தி. இந்த ஆண்டில் நாங்கள் மற்றதெல்லாம் கவியரங்கம், பட்டிமன்றம், வழக்காடு மன்றம், நாட்டியம், தமிழிசை, எப்போதுமே நம்ம கம்பன் விழாவை பொறுத்த வரைக்கும் முத்தமிழ், இயல், இசை, நாடகம் மூன்றுமே ஒவ்வொரு நாளும் இடைபெறும். அது எல்லாம் எப்போதும் இருப்பது தான், இயலுக்கும் எப்போதும் இருக்கும்.
கம்பன் என்றால் இயல் இருக்கும்.
ஆனால் இந்த ஆண்டு புதியதாக நாங்கள் புது முயற்சியாக நாங்களே பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து எழுதி கொடுத்து அவர்களை மேடையில் வந்து ஏற்றி அழகு பார்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு நிகழ்ச்சியை செய்கிறோம். அது இந்த ஆண்டுடைய ஒரு புதிய செயல்பாடு.
உறவுகளே, இவற்றையெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கின்றீர்கள், பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இருபத்தெட்டாம் தேதி இந்த நேரத்தை ஒதுக்கி France நாட்டிலே நடைபெறுகின்ற காஸ் லே கோனேஸ் ஏரியாருக்கு அருகாமையில் இந்த மண்டபம் அமைந்திருக்கின்றது. மிக இலகுவாக நீங்கள் வருகை தரலாம். இந்த விழாவிலே தமிழ் ஆர்வலர்கள், முக்கியமாக தமிழ் மக்கள் எல்லோருமே கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் விருப்பம். நேரம் இருப்பவர்கள் அந்த நாளில் அந்த நேரத்தை கம்பன் கழகம் பிரான்சுக்காக ஒதுக்கி விழாவிலே கலந்து கொள்ளுமாறு அன்பாக அழைப்பு விடுகின்றோம். தங்களுக்கு இருக்கின்ற பணிகளுக்கு மத்தியில் இப்பொழுது கூட நீங்கள் எங்கோ புறப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். இருந்தாலும் எமக்கான நேரத்தை ஒதுக்கி ஊடகத்திற்கு மதிப்பளித்தமைக்காக பாட்டரசர் அவர்களே உங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி ஐயா, நன்றி, மிக்க நன்றி.
நன்றி நெய்தல் நாடான் அவர்களே.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.